ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் ஐயக்லீம் சௌம் பம் பத்ரகாளி நமக. மாயஜால் கிருஷ்ணன் சேனல் சார்பாக அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். இன்றைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமீபத்தில் சில ஃபோன் கால் வர்றதெல்லாம் என்னென்னா, வீட்டில் பார்த்தீங்கன்னா மனைவி கொஞ்சம் சமயத்தில் திடீர்னு வெறி பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறாங்க, கோவமாக நடந்துக்கிறாங்க, எப் விட்டியாக சண்டை வளர்த்து அங்கேருந்து நான் எப்போ வருவேன்னு பார்த்து ஏதாவது சாதாரண சின்ன விஷயத்தினால குற்றம் கண்டுபிடிச்சி இதை பெரிய சண்டை ஆக்கி பல்ல கடிச்சிட்டு சண்டை போடுறாங்க அப்படின்னு. ஏற்கனவே நான் வந்து காட்டேரி ஏவல் பாதிப்பு அதெல்லாம் நான் போட்டிருப்பேன், சரிங்களா. அது எப்படி பார்க்க போனால் யாராவது ஏவினாங்களா அப்படின்னா அதெல்லாம் இல்லை. சமயத்தில் அதை முறைப்படி சில பேர் அந்த மாதிரி உள்ள பெண்களுக்கு அதை விரட்டும் போது முடியை வச்சு முடியை எடுத்து ஆணியில் சுற்றி கொண்டு போய் எங்கேயோ மயானத்தில் புதைக்கணும். அப்படி இல்லை ஆற்றுல எதுலையாவது விட்டுடுங்க, ஓடுற தண்ணியில் கடலில் போட்டு சொல்லுவாங்க. சில பேர் அப்படியே முச்சந்தில் எங்கேயாவது போட்டுருங்கன்னு சொல்லிடுறாங்க. அது தப்பு. அது சப்போஸ் அந்த மாதிரி ஒரு நேரத்தில் அந்த பக்கமாக போகிறவங்கள அது அவங்க பிடித்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. தவறுதலாக அவங்க மிதித்தாலும் சரி, செருப்பு காலோட மிதித்தாலும் சரி, அது ஒட்டிட்டு அவங்க செருப்பில் வீட்டுக்கு வந்துருச்சுன்னா வீட்டு வாசல்லே இருந்தால் திருப்பி அவங்க மறுபடியும் செருப்பு கால் போடாமல் வரும் பொழுது வாசல்லே நின்று அவங்களே பிடிக்கும். சரி, வெறி பிடிச்ச மாதிரி பல்ல நர நரன்னு கடிக்கிறது, தலையில் அடிச்சுக்கிட்டு அப்படியே த அழு தலையில் அடிச்சுக்கிறது, கண்ணாப்பின்னு சத்தம் போடுறது, இதெல்லாம் சில அறிகுறியாக முன்னாடியே சொல்லியிருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் மந்திரமும் சொல்லி இது பண்ணலாம். அது முறைப்படி செய்யணும்னா அது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஒரு பாவை செஞ்சு வச்சு காட்டேரி மந்திரம் சொல்லி ஓம் வீடு விட்டு ஓம் ஹ்ரீம் காட்டேரி வீடு விட்டு காடு போடி காட்டேரின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் ஓம் நமோ நமதே ருத்ராவதார தேவதாய யட்ச ராட்சபூத பிரேத பிசாச டாகினி சாகினி துஷ்ட கிரக பந்தனாய ராமதூதாய சுவாகா துர்சக்தி உச்சாடைய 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 சுவாகான்னு சொல்லி அதை விரட்டுவதற்கான மந்திரம். இது பெருசாக முடியல அப்படின்னா ஓம் நமோ அனுமதே துர்சக்தி உச்சாடைய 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 சுவாகா என் மனைவியை தாக்கும் துர்சக்தி உச்சாடைய உச்சாடைய சுவாகா அப்படின்னு சொல்லலாம். ஓம் சரவணபக என் மனைவியை தாக்கும் துர்சக்தி உச்சாடைய உச்சாடையன்னு சொல்லலாம். வீட்டில் வந்து வெண்கடுகு புகை போட்டுட்டு வாங்க. நான் சிம்பிளாக ஒன்று ஒரு சிங்கிள் லைன் மந்திரம் சொல்லித்தரேன், நீங்கள் அதை கும்பிடுங்க. நரசிம்மர் மந்திரம் சொன்னால் எதுவாக இருந்தாலும் அப்படியே அது ஓடிடும். ஓம் உக்ரமிர மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதமுகம் நிஷ்மம் விஷ்ணம் மதுரம் மிருத்யுர் மிருத்யும் நமாமிகம். டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வீட்டில் விளக்கேற்றி பூவெல்லாம் போட்டு பூ பழம் வெத்தலை பாக்கு அதை தொடர்ந்து வச்சுட்டு இந்த மூன்று மந்திரங்களும் சொல்லிட்டு வந்தீங்கன்னா அவங்க படிப்படியாக அவங்கள விட்டு அது விலகி அவங்க நார்மலுக்கு வருவாங்க. சரிங்களா? பணம் வாங்கி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சார் சார் யார் செய்வாங்க அப்படின்னா எனக்கு தெரியாதுங்க. பணம்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய சார்ஜுன்னா நான் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சரசானமாக எல்லாம் வாங்குறாங்க. என்கிட்ட அப்படி சரியில்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் யாரை போய் ரெக்கமெண்ட் பண்ணுறது? எனக்கு தெரிஞ்சு ஒருத்தங்க நல்லா கரெக்டாக செஞ்சாங்க, நல்லா இருக்குன்னா பண்ணலாம். எனக்கு வந்து பத்திரகாளி தாய் என்ன சொல்கிறாங்க, நீ இப்போ எதுவும் செய்யாதடா அப்படிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீ வந்து சாதாரண உபதேசம் சொல்லு, பத்திரகாளியை நினச்சி செய்ய சொல்லு, நான் அவங்களுக்கு துணை இருப்பேன் அப்படின்னு. அதனால் என்ன நினச்சிக்கிங்க, பத்திரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன் சரணம், கு குருவே சரணம்னு நினச்சிங்க. அம்மா வந்து உங்கள் வீட்டில் வந்து நின்று நீங்கள் சொல்கிற அந்த சிம்பிள் மந்திரத்துக்கு உங்களுக்கு பலன் கிடைக்க செய்யும். தொடர்ந்து சொல்லி கொண்டு வாங்க. ஓம் ஐயங்கிலும் சிவம் பத்திரகாளிய நமக, என் மனைவி மகள் அது யாரோ அவங்க இப்போ சொல்லினா ஒரு முறை சொல்லி அவங்களை தாக்கும், அவங்களை அவங்களை தாக்கிய துர்சக்தி உச்சாடைய உச்சாடைய சுவாக, மாறைய மாறைய சுவாகன்னு கூட சொல்லலாம். எப்படி வேணாலும் சொல்லுங்கள். ஓகே, இதுதான் சிம்பிள் மெத்தடு சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், பார்த்துங்க. இன்னொன்று வந்து சங்கராய நம, சண்முகாய நம, தேவி தேவி பஞ்சாட்சர ரூபி பீஜாச்சரி, பஞ்சாட்சர ரூபி பீஜாச்சரி, என்னை அல்லது என் மனைவியை தாக்கும் சகல துர்சக்திகள் மார் மார் நசி நசி. சிம்பிளாக மெதுவாக சொல்கிறேன். ஓம் சங்கராய நம, சண்முகாய நம, தேவி தேவி பஞ்சாட்சர ரூபி பீஜாச்சரி, என் மனைவியை தாக்கும் துர்சக்தி, மனைவி தாக்கிய துர்சக்தி உச்சாடைய உச்சாடைய சுவாக. ஓகே, இதை சொல்லி பூஜை பண்ணிட்டு வாங்க. வெத்தலை பாக்கு பூ பழம் விளக்கு கொளுத்தி இதை சொல்லிட்டு வாங்க. டெய்லி ஒரு இருபத்தோரு தடவை சொல்லிட்டு வாங்க, சரியாகும். ஓகே, எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா என்னுடைய வீடியோ சம்மந்தப்பட்ட டவுட்ஸ், இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட டவுட்ஸ் இருந்தால் மட்டும் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கேளுங்க. அன்னெசரியாக தேவையான அங்கே வேறு ஏதாவது கேட்காதீங்க. சம்மந்தம் இல்லாமல் அங்கே போனேன், இவர்கிட்ட போனேன், உள்ள பணம் கொடுத்தேன், இங்கே ஒரு சாமியார் இருக்கார், அங்கே போனால் அவங்க அது பணம் கொடுத்தேன், அதெல்லாம் கேட்காதீங்க. என்கிட்ட எனக்கு உங்கள் பிரச்சனைக்கு இந்த வீடியோ சம்மந்தமான சொல்யூஷன் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஓகே, பை. மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். ஓகே, நான் வந்து மணி மைண்டோட எதுவுமே பண்ணலை, ஒன்லி இலவச உபதேசமாக தான் சொல்லிட்டு வர்றேன். எனக்கு அம்மா எப்போ ஒரு உத்தரவு கொடுக்குறாங்களோ அப்போ வேணால் நான் கொஞ்சம் இந்த கயிறு எலுமிச்சம்பழம் கொடுக்குறது, தகடு கொடுக்குறது அதெல்லாம் செய்வேன். அது வரைக்கும் ஒன்லி உபதேசம்தான். கண்டிப்பாக இதுவும் வேலை செய்யும். என்னையும் அம்மாவையும் நினச்சிட்டு செய்யுங்க. Okay, bye. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.